இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் பிஸ்கட் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேங்காயை வந்து இது மாதிரி சீவி போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சீவிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு பொண்ணை பாருங்கள், இங்கே பாருங்கள்.
ம்.
ம், தூக்கம் வந்துருச்சாமா, அந்த தொட்டிலாம் தூங்குவாங்களாம். முடிஞ்சா வேற அப்படியே வடிவேல் கிட்டப்பு தான் மாமா. அந்த பனியன் கலர் கலராக வச்சுக்கிட்டு மாட்டிக்கிட்டு மேடம் குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முழிச்சிட்டு இருக்கிற? தூ கைப்புள்ள இன்னும் ஏன்டா முழிச்சிட்டு இருக்கிற? தூ.
எது எதுக்கு வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரியுதா இல்லையா?
பத்தொம்பது பத்தொம்போது
செல்லுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க மேடம்.
பத்தொம்போது அனிதா கண்ணன்.
ம்
மாமா இன்னைக்கு வந்து செத்த நாளி மீட் பண்ணிக்கடா, செத்த நாளி.
ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும், நீ பேசு.
ம், இன்னைக்கு வந்து சூப்பராக தேங்காய் பிஸ்கட் தான் செய்ய போகிறோம். தேங்காயை வந்து நல்லா சீவி வச்சுருக்கேன். கோதுமை மாவில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது பட்டர் பட்டர் இது வந்து பட்டர் எடுத்து வச்சுருக்கேன், பட்டர் சேர்த்துக்கலாம்.
ஏறு பதில். ஏய் சவுண்டை கம்மி பண்ணுறா.
அம்மா ஒரு நிமிஷம்.
தூக்கம் வந்து கண்ணை சொக்குது.
ம் பட்டர் சேர்த்துட்டேன், கோதுமை மாவு சேர்த்துட்டேன்.
ம்
இது கூட ஜீனியை வந்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அந்த ஜீனியும் சேர்த்துக்கலாம்.
பட்டர் போதுமா? அதை நான் சேர்த்துக்க.
நான் பசஞ்சிக்கிட்டு போட்டுக்கிறேன் நான். இது கூட வந்து துருவி வச்சுக்கிற தேங்காய் தேங்காய் வந்து அருவாமனையில் துருவாமல் இந்த காய் சீவுறதுல சீவுனா தான் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக நல்லாயிருக்கும். இது கூடயே வந்து இது பேக்கிங் சோடா ஒரு ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு, சும்மா லேசாக.
அது என்னது?
இது பேக்கிங் பவுடர், அதுவும் கொஞ்சமாக போட்டுட்டு இது கூட ஃப்ளேவருக்காக வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன்.
இருடா. ஆ சொல்லு. ம்
இது கூட கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன்.
இருடா, எழுப்பிவிடவா?
ம் எல்லாம் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
இருடா, ஏன்டா ஏன் என்னன்னு சொல்லு. கால் எடுத்து விடவா? ம் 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 ம்
வா வா. அந்த பட்டர் நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையும் இது மாதிரி
சவுண்ட் வச்சு விட்டான்டா.
கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே மாவை நல்லா பசைஞ்சுப்போம். பிஸ்கட்டுக்கு வந்து இதுதான் பதம். கரெக்டாக வந்து எல்லாம் சேர்த்து நல்லா பசஞ்சாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி அப்படியே நம்ம பிஸ்கட் மாதிரி தட்டி வைக்க வேண்டியதான். மேலே வந்து கொஞ்சமாக பிஸ்கட்டு இது தேங்காய் வச்சு விடுவோம் மேலே.
ஒரு நிமிஷத்தில் தான் தூங்கிட்டாவளே மேடம். மேடம் மேடம்
குளிச்சுட்டு வரேன், பிள்ளைக்கு தூக்கம் வந்துட்டு.
கீழே விழுந்துடாத அது.
வச்சு லேசாக அப்படியே கையை வச்சு லேசாக இது பண்ணி விடணும். மாவெல்லாம் பசஞ்சாச்சு. இப்போ பிஸ்கட் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருவோம். அடுப்பில் வந்துட்டு நான் நாங்கள் எப்போவும் சமைக்கிற பாத்திரத்தில் தான் செய்கிறேன். இது வந்து எண்ணெய் சட்டியில் வந்து மண் போட்டிருக்கேன். மணலை போட்டு இது வந்து பரிமனை, அந்த பரிமனையை வச்சு நம்ம பட்டர் தடவி பிஸ்கட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த தட்டை அப்படியே அது மேலே வச்சுருவோம். மேலே வச்சு அப்படியே இட்லி பானை மூடியில் மூடிடுவோம்.
இந்த பக்கம் பிஸ்கட் நிலாவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு, இந்த பக்கம் தூங்கிட்டு இருக்கிறான்.
இவங்க ஆட்டுற மெத்தடை பார்த்தீங்களா இல்லையா? ஃபோன் பண்ணி டீ வாங்கி பால் வாங்கிட்டாரானான்னு கேளுங்க ஆனந்த்.
சரிங்க, எடுத்தாச்சு.
கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு வச்சுருக்கோம். எடுத்த உடனே இது பண்ண வேண்டாம், உடைக்க வேண்டாம் அப்படின்ட்டு வச்சுருக்கோம். சரி, நிலா எந்திரிக்கும்னு பார்க்குறோம். அவங்க அட்டாணி கால் போடுறாங்க, முகத்தில் கை ரொம்ப ஸ்டைலாக தூங்குறாங்க. ஆனால் எந்திரிக்க மாட்றாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு போகிறோம், நீ தூங்கிட்டே இருங்க மேடம். என்ன ம் நம்ம சாப்பிட்டுட்டு போவோம்.
நிலா கொடுக்க வேண்டாம், நம்ம சாப்பிட்டு போவோம்.
நிலா கிடையாது.
ம்
இது பிஸ்கட்லாம் எடுத்தாலே இப்படி வந்துடுது. ஏறுங்க, ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்ல.
ம்
எஸ், எடுத்தாலே
பரவாயில்லையே, நல்லா இருக்கே.
ம் புட்டு பாப்பா கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இன்னும் ஆறுனதுனா நல்லாயிருக்கும். ஆமாம், ஏ ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது.
ஆ நல்லா தான் இருக்குது.
ம்
டேஸ்ட் பாரு.
சூடாக இருக்கா. நான் கொஞ்சம் நேரம் ஆறுனதுனா இன்னும் கொஞ்சம் இன்னும் இதாகும். ஆனால் புடுறதுக்கெலாம் கஷ்டமாக இல்லை.
பட்டர் போட்டிருக்குல.
ம்
ம்
இது தேங்காய்க்கு தானே இது?
ம் அந்த டேஸ்ட் வந்துட்டு தான். ம் நம்ம வந்து ஆனால் கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம். அந்த கடையில் உள்ள மாதிரியே வேணுங்கிறப்ப நம்ம மைதாவில் போட்டால் தான் அதே இது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. ஆனால் நம்ம கோதுமையில் செஞ்சுருக்கோம். புரியுதா? ம் சாப்பிட்டு பாருங்க. ம் நிலா எந்திரிச்ச உடனே தான் கொடுக்கணும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தே கோதுமை மாவு இதெல்லாம் வச்சு தேங்காய்லாம் போட்டு சூப்பராக செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் செஞ்ச மாதிரியே நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். நாங்கள் வந்துட்டு காலையில் இங்கே அம்மா வீட்டுக்கு வந்தோம். இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய், நாங்கள் கிளம்புறோம். நிலா தூங்கிட்டு இருக்கிறேன்.
அவன் தூங்குது, நாங்கள் கிளம்புறோம்.
Bye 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 bye.